Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தன்னுடைய டார்கெட் 200 அடைவதற்காக புது புது ரூட்டையே எடுத்துட்டு இருக்காரு மு.க. ஸ்டாலின். அந்த வகையில லேட்டஸ்டாக இன்னொரு ஒரு கேமையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இதற்கு பின்னணியில மகன் மருமகன் தரப்பு கொடுத்த ஆலோசனையே இருக்கு அப்படிங்கிறது அறிவாலய தகவல்ங்க. அந்த வகையில அவருடைய புது கேம் என்ன, அது ஒர்க் அவுட் ஆகுமா? இன்னொரு பக்கம் புலம்பிய பொன்முடி, ஆறுதல் சொன்ன மு.க. ஸ்டாலின். அடுத்து அதிமுகவுடன் நெருங்கும் பாமக ஒரு கேள்விக்குறி. ஏன்னா எடப்பாடி GKMani சந்திப்பு நிகழ்ந்திருக்கு. இதன் தொடர்ச்சியாகவே உருகிய RB Udhayakumar, நம்பிக்கை கொடுத்த எடப்பாடி. அதே நேரத்துல அதிமுகவுக்கும் ஒரு அலர்ட், ஒரு வார்னிங் வந்திருக்குங்க. புரிஞ்சிருப்பீங்க. Amitshah அவருடைய தமிழ்நாடு வருகை, அவங்களும் ஆட்டத்தை மாத்துறாங்களா, என்ன நடந்துட்டு இருக்கு? இந்த பரபரப்பான அரசியல் பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். ரூட் போட்டு கொடுத்த மகன் மருமகன் தரப்பு, கேமை மாற்றும் ஸ்டாலின், காத்திருக்கும் ஆக்ஷன். அட்டாக் Bjp டார்கெட் 200. இந்த புதிய அஜெண்டாவோடு தான் தன்னுடைய வண்டியை ஹை ஸ்பீட்ல முறுக்க தொடங்கியிருக்காங்க திமுகங்க. சமீபத்துல 72 மாவட்டங்களை 76ஆக திமுகவில் உயர்த்தியது. 4 மாவட்ட செயலாளர்களை நீக்கிட்டு, பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புதிய பொறுப்பாளர்களை நியமிச்சது. இப்படியாக 5 நினைக்கிறேன். இப்படியாக புதிய புதிய அதிரடிகளையும் ஆக்ஷன் காட்சிகளையும் தொடங்கியிருக்காரு இல்லையா திமுகவுடைய தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின். இதற்கு பின்னணியில சில முக்கியமான அரசியல் கணக்குகள் இருக்குங்கிறாங்க. மிக முக்கியமாக அந்த மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்தை பார்த்துருவோம் சுருக்கமாக. அதாவது விழுப்புரம் மாவட்டத்துல மத்திய மாவட்டத்துல திரு Latchmanan சட்டமன்ற உறுப்பினர் அவரை மாவட்ட பொறுப்பாளர் ஆக்கியிருக்காங்க. ஈரோடு மாவட்டத்துல மத்திய மாவட்டம்னு உருவாக்கி அதுல திரு தோப்பு வெங்கடாசலம் அவரை மாவட்ட பொறுப்பாளர் ஆக்கியிருக்காங்க. இவர் முன்னாள் அதிமுகவுடைய அமைச்சரும் கூட. அதன் தொடர்ச்சியாகவே இங்க விழுப்புரம் மாவட்டத்திலேயே எடுத்துக்கிட்டோம்னா திரு டாக்டர் சேகர் அவருக்கு பதிலாக அவர்கிட்ட இருந்து பொறுப்பு எடுத்துட்டு முன்னாள் அமைச்சரான திரு செஞ்சி மஸ்தான் அவருக்கு பொறுப்பாளர் பதவி கொடுத்திருக்காங்க, கட்சி பதவி. கீழே அப்படியே நம்ம சவுத்து போனோம்னா திருநெல்வேலியில திரு மொய்தீன் கான் அவர்கிட்ட இருந்து பொறுப்பை எடுத்துட்டு புதிதாக திரு அப்துல் வஹாப் அவர்கிட்ட மாவட்ட பொறுப்பாளர் பதவியும் கொடுத்திருக்காங்க. திருப்பூர் எடுத்துக்கிட்டோம்னா வடக்குக்கு மேயர் திரு தினேஷ் அவரை பொறுப்பாளராக நியமிச்சிருக்காங்க தலைமை. மேற்கு மாவட்டத்துக்கு பார்த்தோம்னா அமைச்சர் திரு சாமிநாதன் அவரை பொறுப்புலையும் நியமிச்சிருக்காங்க. இப்படியாக ஆட்டத்தை டோட்டலாக களைச்சி போட்டிருக்காரு இல்லையா. இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான கணக்கே பார்த்தோம்னா சமுதாய கணக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். அதாவது மேற்கு மண்டலத்துல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில இன்னும் சொல்ல போனா அதிமுகவுடைய வலுவான வாக்கு வங்கியாகவும் இருக்கக்கூடிய பெரும்பான்மை வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினர்.
அவர்களை டோட்டலாக கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் மு.க. ஸ்டாலின் அவருடைய முதன்மையான உத்தியா டார்கெட்டாகவும் இருந்ததுங்க. ஏன் அப்படின்னா, மேற்கு மண்டலத்துல கிட்டத்தட்ட 52 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குன்னா, அதுல விரல் விட்டு எண்ணக்கூடிய வகையில தான் திமுக போன தேர்தலில் வெற்றி அடைஞ்சது. பெரும்பான்மையான தொகுதிகளை திமுக இழந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா ஈரோடு, திருப்பூர் அந்த பக்கம் போனா கோவை வரை போனோம்னா அங்க வலுவான வாக்கு வங்கியாக வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினர் இருக்காங்க. அதிமுகவுக்கு போகக்கூடிய வாக்குகளை உடைக்கணும். அதே போல டோட்டலா அந்த வாக்குகளை திமுக பக்கமும் கொண்டு வரணும். அதிமுக வாக்காளர்களையும் இந்த பக்கம் திமுகவுக்கு கொண்டு வரணும். இப்படி பல்வேறு உத்திகளோட தான் அங்க தோப்பு வெங்கடாசலம் அவர்களை நியமிச்சிருக்காங்க. அதே போல நீலகிரி எடுத்துக்கிட்டோம்னா படுகர் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவமே இல்லை அப்படிங்கிற ஒரு குறை இருந்தது. அதை போக்குற விதமாகத்தான் திரு KM Raju அவர்களுக்கும், அதே போல திருவள்ளுவர் எடுத்துக்கிட்டோம்னா பட்டியலினத்து சமூகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில திருவள்ளூர் மாவட்ட ஒன்றிய செயலாளரான திரு ரமேஷ் ராஜு அவருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இங்க விழுப்புரம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா அங்க திரு Latchmanan அவருக்கு பொறுப்பு கொடுத்திருந்திருக்காங்க. அவரு இங்க வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர். இங்க பார்த்தோம்னா வட மாவட்டங்கள்ல திமுகவுக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்கு. அதிக அளவுல சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றி இருந்தாங்க. அதே நேரத்துல சேலம், தருமபுரி எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 16 சட்டமன்ற தொகுதிகள் வருது. அதுல சேலத்துல வடக்கு தொகுதி தவிர்த்து திரு ராஜேந்திரன் அமைச்சர் அவர் தான் வெற்றி அடைஞ்சார் திமுகல. மீதி அனைத்து தொகுதிகளையும் போன தேர்தலில் அதிமுகவே வெற்றி பெற்றிருந்தது, பாமகவும் வெற்றி பெற்றிருந்தது. ஸோ அங்கும் வன்னியர் சமூகத்து மக்கள் அடர்த்தியா இருக்காங்க, வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய வகையில இருக்காங்க. அதிமுக பாமகவுக்கு வாக்குகள் ஸ்பிளிட் ஆகக்கூடாது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா கடலூர், விழுப்புரம் இந்த சுற்று வட்டார பகுதிகளிலையும் வன்னியர் சமூக மக்களுக்கான ஒரு கூடுதல் பிரதிநிதித்துவம் விழுப்புரம் மாவட்டத்துல கொடுத்தது போலவும் இருக்கணும். ஸோ இப்படி டோட்டலா அடர்த்தியாக இருக்கக்கூடிய, பரவலாக இருக்கக்கூடிய வன்னியர் சமூக வாக்குகளை கவர் பண்ணுவதற்காகவும் இப்படியான முக்கியத்துவமும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதன் தொடர்ச்சியாகவே திரு செஞ்சி மஸ்தான் அப்புறம் திரு வகாப் ரெண்டு பேருக்கும் பொறுப்பு கொடுத்திருந்திருக்காங்க இல்லையா? இஸ்லாமிய சமூகத்தினருக்கு, சிறுபான்மையினருக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். அமைச்சரவையிலையும் கூட முக்கியத்துவம் குறைஞ்சிருக்கு. இப்படி திமுகவுக்கு வலுவான வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள் புறக்கணிக்கப்படுவது சரியல்ல அப்படின்னு திமுகக்குள்ளாரியும் குரல்கள் ஓங்கி ஒலித்தபடி இருந்தது. தேர்தல் நெருங்குற நேரத்துல அது வேறு வகையிலையும் புதிய சக்திகளுக்கு வாக்குகளாக மாறிடக்கூடாது அப்படிங்கிற காரணங்களாலும் புரிஞ்சிருப்பீங்க புதிதாக அரசியல் களத்துக்கு யார் வந்திருக்காங்கன்னு. ஸோ சிறுபான்மையினர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கக்கூடிய வகையில திரு மஸ்தான் மற்றும் திரு வகாப்புக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் இளைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் திரு தினேஷ் திருப்பூர்ல அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. பரவலாக இப்படி சமுதாய ரீதியிலாக வாய்ப்புகள் கொடுப்பதன் மூலமாக ஒட்டுமொத்தமான சமூக மக்களுடைய வாக்குகளையும் திமுக பக்கம் அறுவடை செஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் ஸ்டாலினுடைய முக்கிய கணக்கா இருக்கு. இதற்கு பின்னணியில ரூட்டு போட்டு கொடுத்ததுல இந்த மாற்றங்கள்ல முக்கிய காரணமாக இருந்தது திரு Udhayanidhi stalin துணை முதலமைச்சர், அப்புறம் மருமகன் திரு சபரீசன், அவங்களுடைய டீம், அவங்களுடைய ரோலும் இருக்கு. ஒரு தனியார் நிறுவனமும் திமுகவுக்காக தொடர்ந்து சர்வே எல்லாம் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையிலையும் இப்படியான மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த அறிவாலய தலைவர்கள். இதுல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இளைஞர்களுக்கு அதிக அளவுல வாய்ப்புகள் கொடுக்கப்படல அப்படிங்கிற ஒரு குறையும் இருக்கு. குறிப்பா இளைஞரணி சார்பாக. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய லிஸ்ட்ல அவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதற்கு முன்னதாகவே பார்த்தோம்னா ஒவ்வொரு சமுதாய ரீதியிலாக, அதாவது வன்னியர் சமூகத்துக்கான அந்த இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு, உயிர் நீத்த தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை திறந்தாரு. இன்னொரு பக்கம் முத்தரையர் சமூகத்துக்காக பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை மரியாதையும் அணிவிச்சாரு. இப்படியாக சமுதாய ரீதியாக தலைவர்களையும் கையில் எடுப்பது, அவர்களுடைய தியாகத்துக்கு மதிப்பு அளிப்பது, இன்னொரு பக்கம் சமுதாய மக்களுடைய நம்பிக்கையும் பெறுவது அப்படின்னு புது ரூட் எடுத்து ஸ்டாலின் பயணிக்கிறாரு. நிச்சயமாக திமுகவுக்குன்னு தனித்த வாக்கு வங்கியை இவை எல்லாமே உருவாக்கும், ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். ஏன் இந்த அளவுக்கு வேகம் காட்டுறாங்க அப்படின்னா, திமுக கூட்டணிக்குள்ளாரையும் சில பல கூட்டணி கட்சிகள் அவ்வப்போது நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்க. தேர்தல் நெருங்குற நேரத்துல எது வேணாலும் நடக்கலாம், அதற்கு முன்னதாக சொந்த பலத்தை அதிகரித்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்காகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க. புலம்பிய பொன்முடி ஆறுதல் கொடுத்த Mkstalin. ஏன் மாவட்டங்கள்லாம் பிரிச்சு போட்டு புதுசா உருவாக்கி வேகமாகவே முன்னகர்ந்தபடி இருக்காரு இல்லையா முதலமைச்சர் திரு Mkstalin. தனக்கு தன்னுடைய திட்டங்களுக்கு அமைச்சர்களும் ஒத்துழைப்பு கொடுக்கணும், வேகம் காட்டணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கிற நேரத்துல தான் இன்னொரு பக்கம் அமைச்சர் திரு பொன்முடி அவங்களுடைய தரப்பு கொஞ்சம் அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க, அப்படியே கொஞ்சம் ஃபீலிங்ல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வருது. என்ன அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா எல்லாமே விழுப்புரம் மாவட்டம் பிரிச்சாங்க இல்லையா, அதாவது வானூர், விழுப்புரம் 2 சட்டமன்ற தொகுதிகளையும் சேர்த்து மத்திய மாவட்டம் அப்படின்னு உருவாக்கியிருந்தாங்க. அந்த மாவட்டத்துக்கு தான் புதிதாக திரு Latchmanan அவரை மாவட்ட பொறுப்பாளராகவும் நியமிச்சிருக்காங்க. இந்த 2 சட்டமன்ற தொகுதியும் திரு கௌதம் சிகாமணி, புரிஞ்சிருப்பீங்க, இவரு பொன்முடி அவர்களுடைய மகன், அவருடைய வசம் இருந்த சட்டமன்ற தொகுதிகள். இப்ப கௌதம் சிகாமணி அவர்களுடைய மாவட்டத்துக்கு என்னென்ன தொகுதிகள் இருக்கு அப்படின்னா, விக்கிரவாண்டியும் திருக்கோவிலூர் தொகுதிகளும் இருக்கு. இதுலதான் பொன்முடி அவங்களுடைய டீமுக்கு அப்செட்டுங்க. என்ன அப்படின்னா, விழுப்புரம் மைய நகரம், அந்த மாவட்டத்துடைய தலைநகரம். அந்த விழுப்புரம் தொகுதியை எடுத்துட்டு அதை போய் Latchmanan அவர்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. அது ஒரு பலம் குறைந்தது போல, தன்னுடைய வாரிசுக்கு பலம் குறைந்தது போல ஃபீல் பண்றாங்க. ஸோ Latchmanan இருந்து விழுப்புரம் தொகுதியை எடுத்து மறுபடியும் கௌதம் சிகாமணிக்கே கொடுத்துட்டு Latchmanan உக்கு வேற ஏதாவது ஒரு தொகுதியை ஒதுக்கிடலாம் அப்படின்னு சில பல முயற்சிகளை மேற்கொண்டாங்க. இதை ஒட்டி தான் முதலமைச்சர் அவர்களை சந்தித்து பொன்முடி அவர்களுடைய தரப்பினர் விழுப்புரத்துல நம்முடைய கலைஞர் அவர்களுடைய அறிவாலயத்தை கட்டியதை நாங்க தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த விழுப்புரத்தை எடுத்து Latchmanan அவர்கள்கிட்ட கொடுத்துட்டீங்க அந்த தொகுதியை. அது மறுபடியும் இங்கேயே இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ரீதியில தன்னுடைய ஆதங்கத்தை எதிர்பார்ப்ப பகிர்ந்திருக்காங்க. ஆனா முதலமைச்சர் அவருடைய தரப்புலையோ இல்லைங்க, விழுப்புரத்துல Latchmanan அவரு வெற்றி அடைஞ்சிருக்காரு, ஸோ அவர் கையில இருந்தாதான் சரியா இருக்கும், மற்ற விஷயங்களை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆறுதல் கொடுத்து அனுப்பியிருக்காரு அப்படின்னு ஒரு தகவல் விழுப்புரம் மாவட்டத்திலும் வட்டம் அடிக்குதுங்க. இன்னும் உள்ள போய் விசாரிச்சு பார்த்தோம்னா, எங்க கடந்த 2011ல இதே விழுப்புரம் தொகுதியில முன்னாள் அமைச்சரான திரு CV Shanmugam அவர்கிட்ட தோல்வி அடைஞ்சவர் தான் பொன்முடி அவர்கள். அதுக்கப்புறம் 2016 21ல தொகுதி மாறி திருக்கோவிலூர்ல நின்று வெற்றி அடைஞ்சாரு, எம்எல்ஏ வானாரு. அதே நேரத்துல முன்னாள் அதிமுகவாக இருந்து 2021ல அதே CV Shanmugam அவரை திமுக சார்பாக எதிர்த்து போட்டிட்டு வெற்றியும் அடைஞ்சிருக்காரு Latchmanan. அப்படி வெற்றி பெற்றவருக்கு அவருடைய தொகுதி இருக்கிற மாவட்டத்தை தானே கொடுக்கணும், அதுதானே சரியா இருக்கும். எப்படி தொகுதியே விட்டு வேறொரு தொகுதிக்கு மாறிய ஒருத்தருடைய குடும்பத்துக்கு அந்த தொகுதியை ஒதுக்க முடியும்? இது எந்த வகையிலங்க சரி அப்படின்னு விழுப்புரம் மாவட்ட உடன்பிறப்புகளே இப்படியாக தெரிவிக்கிறாங்க. தூது அனுப்பிய மருத்துவர், டீல் பேசிய GKMani, demand வைத்த எடப்பாடி, சீக்ரெட் மினிட்ஸ். சமீபத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த கோரி பாமக மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு கட்சிகள் தொடர் முழக்க போராட்டத்தை முன்னெடுத்தாங்க இல்லையா? குறிப்பாக பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி Ramadoss தொடக்கத்திலிருந்தே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியபடியே இருக்காரு. பாமகவை பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், அடுத்து வன்னியர் சமூக மக்களுக்கான மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பிரிவுல 10.5% உள் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இந்த ரெண்டையுமே கையில் எடுத்து தீவிரமா களமாடிக்கிட்டு இருக்காங்க. இதை சாத்தியப்படுத்த தீவிரமாக பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வெற்றியாக மாத்தணும். அதே போல இதன் மூலமாக மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால் கணிசமான தொகுதிகளையும் வெல்ல முடியும் அப்படின்னும் சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளையும் ஒரு பக்கம் பாமக செய்தபடி இருக்காங்க. தங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய, தாங்கள் வலுவாக இருக்கக்கூடிய வட மாவட்டங்கள், அப்புறம் சேலம், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்கள் அப்படின்னு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதிகளை லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அங்க மைக்ரோ லெவல்ல திண்ணை பிரச்சாரம் டு டிஜிட்டல் பிரச்சாரம் வரை தீவிரமாக முன்னெடுத்தபடி இருக்காங்க. 3 தொகுதிகளுக்கு ஒரு பொறுப்பாளர் தலைமையில இருந்தும் அவர் கவனிச்சிட்டு இருப்பாரு அப்படின்னும், தலைவர் அன்புமணி Ramadoss அவர்கிட்ட என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டும் போயிடணும் அப்படின்னு இப்படி நிறைய வழிகாட்டல்கள்லாம் ஓடிக்கொண்டிருக்குங்க. சரி, இந்த 60 தொகுதிகளில் வெற்றிகரமாக மாற்றணும், எம்எல்ஏக்களாக வெற்றி பெறணும் அப்படின்னா வலுவான கூட்டணியும் அவசியம். ஸோ அதற்கான சில நகர்வுகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தைலாபுர வட்டாரத்துல இருந்தும் தகவல்கள் வருதுங்க. இப்ப சமீபத்துல அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவரை பாமகவுடைய கௌரவ தலைவர் திரு கோ.க மணி அவரு சந்திச்சாரு அப்படின்னு ஒரு செய்திங்க. மணி அவர்களுடைய மைத்துனர் மகன் அவங்களுக்கு ஒரு திருமண விழாவுக்காக அழைப்புதல் கொடுப்பதற்கான சந்திப்பு அப்படின்லாம் பொதுவா சொல்லப்பட்டது. ஆனா அதுக்காக 30 நிமிஷத்துக்கு மேலேயா சந்திப்பு இருக்கும் அப்படின்னு கேள்வி வருது. உள்ள விசாரிச்சு பார்த்தோம்னா, அன்புமணி அவர்களுடைய மாநிலங்களவை எம்பி பதவிக்காலம் வருகின்ற ஜூலை மாதத்தோடு அது முடிவடையுதுங்க. அவரை மீண்டும் ராஜ்யசபா எம்பி ஆக்கணும் அப்படின்னு பாமக பெரும் முயற்சிகளை எடுத்துட்டு இருக்கு. பாஜக கூட்டணிலாம் இருக்காங்க, அப்புறம் கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பல சலசலப்புகள் ஓடிட்டு இருக்கு. அது தனி கதைங்க. ஆனாலும் பாஜக சைடு டெல்லி சைட்ல இருந்தும் பெருசா பாசிட்டிவான சிக்னல்ஸ் வரல. இந்த நிலையில தான் எம்ஜிஆர் மாளிகை கதவையும் தட்ட தொடங்கியிருக்கு தைலாபுரம். இதை ஒட்டி தான் எடப்பாடி அவரை சந்தித்து அன்புமணி அவருக்கு மீண்டும் மாநிலங்களவை எம்பி பதவி கிடைக்க உதவிகள் வேண்டும் அப்படிங்கிற ரீதியில மணி அவங்க தரப்பு வந்து கேட்டிருக்காங்க. அதே நேரத்துல 2026 சட்டமன்ற தேர்தல் நேரத்துல பாமக அதிமுக கூட்டணி அமையவும் வாய்ப்புகள் இருக்கு. அது சம்பந்தமாகவும் எங்களுடைய தலைமைக்கிட்டே நாங்க பேசுறோம் அப்படிங்கிற ரீதியில மணி வந்து கேட்டிருக்காருங்க. இதற்கு எடப்பாடி அவருடைய தரப்புல இருந்து தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த எண்ணிக்கையை தேர்தல் நேரத்துல பாத்துக்கலாம், ஓகேவா அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் வச்சிருக்காரு. குறைந்த தொகுதிகள் கொடுக்க போறோம் அப்படிங்கிறத சுத்தி வளைச்சு பேசியிருக்காங்க. ரெண்டு தரப்புல இருந்தும் உத்தரவாதங்கள் எதுவுமே கொடுக்கப்படலை. ஆனாலும் இது சம்பந்தமான ஒரு டாக்கு தான் இந்த சந்திப்புக்கான பின்னணி அப்படிங்கிறாங்க அதிமுக தரப்பிலும் தைலாபுரம் தரப்பிலும். உருகிய RB Udhayakumar, நம்பிக்கை கொடுத்த எடப்பாடி. மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை மிக பிரம்மாண்டமாக கொண்டாடணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்கு அதிமுக. அந்த வகையில பொதுக்கூட்டங்களை திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக மார்ச் 1ஆம் தேதி முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவருடைய சொந்த தேனி மாவட்டத்துல பெரிய குளத்துல பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல பங்கேற்கவும் திட்டமிட்டிருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. இந்த விழா ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனை செய்யறதுக்காக சேலத்துக்கும் போயிருக்காரு. அப்பதான் எடப்பாடி கிட்ட ரொம்பவே உருகி போய் பேசியிருக்காரு மாஜி அமைச்சரான திரு RB Udhayakumar. என்னன்னா, அவர் என்ன ரொம்பவே விமர்சிக்கிறாருன்னு அப்படின்னு உருகுனவரு, அண்ணே இப்பதான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா கட்சி தென் மாவட்டங்கள்ல பலமாகிட்டு இருக்கு, முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் நம்ம பக்கம் வந்துகிட்டு இருக்காங்க, தேர்தல் நெருங்குறதுக்குள்ளார நம்ம ஃபுல் ஸ்ட்ரென்த்தா சூப்பரா மாறிடலானே, அதனால எக்காரணத்தை கொண்டு இந்த நேரத்துல மட்டும் பன்னீரை மட்டும் கட்சிக்குள்ளார உள்ள விட்டுறாதீங்கண்ணே அப்படின்னு அழுத்தமா பேசியிருக்காரு ஆர்பி. என்னப்பா எப்படி சொல்ற, அவர் எப்படி கட்சிக்குள்ளார சேர்த்த முடியும்? யார் யாரு என்னென்ன காரணத்துக்காக பேசுறாங்கன்னு எனக்கும் தெரியும், அவங்களெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எந்த பூச்சாண்டிக்கும் அசர வேணாம், அவரு பேசுனா நீங்களும் திருப்பி நல்லா பேசுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு எடப்பாடியும் நம்பிக்கை கொடுத்திருக்காரு. தட்டி கொடுத்து அனுப்புனா அப்புறம் சும்மா இருப்பாரா ஆர்பி? ஓபிஎஸ் போட்டு தாக்க இனி ஆர்பி டபுள் டியூட்டி பார்த்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லைனே அப்படிங்கிறாங்க தென் மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. சரி, இப்படிலாம் உசுப்பேத்தி அனுப்புறாரே எடப்பாடி என்னங்க அப்படின்னு பார்த்தா பல்வேறு செக்குகள் தலைக்கு மேல இருந்துட்டு இருக்குங்க. நீங்களே பல காணொலிகளை பேசிட்டீங்க. இப்ப கூடுதலா என்னன்னா, உள்துறை அமைச்சரான திரு Amitshah அவரு கோவைக்கும் வராரு பிப்ரவரி 25ஆம் தேதி. ஏற்கனவே வலுவாக இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்துல சில பல நெருடல்கள்லாம் சில சில சலசலப்புகள்லாம் வந்துட்டு இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா, மாஜி அமைச்சரான திரு செங்கோட்டையன் அவரு போட்ட அந்த அரசியல் வெடி இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அணைய தொடங்கியிருக்கு. அடுத்து முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani அவர்கிட்ட கலந்து ஆலோசனை செய்யாமலே திரு சேம வேலுச்சாமி அவருக்கு மாநில பதவி, இப்படி பல விஷயங்கள் எடப்பாடி அவரு போட்டார் இல்லையா? அதாவது மேற்கு மண்டலத்துல தன்னுடைய பேரை மீறி யாரும் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல கவனமா இருந்துட்டு இருக்காரு எடப்பாடி. ஆனாலும் அவருக்கு செக் வைக்க தான் டெல்லி சில கேமை ஆடிக்கிட்டு இருக்கு. இப்ப உள்துறை அமைச்சர் இங்க கோவை வரப்ப காட்சிகள் அடுத்தடுத்து அதிரடியாகவும் மாறலாம். ஸோ எல்லாவற்றையும் சமாளிக்கணும் அப்படின்னு தான் இறங்கி அடிங்க பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய ஆட்டத்தை நகர்த்துறாரு எடப்பாடி அப்படிங்கிறாங்க. இந்த பின்னணிகளை நன்கறிந்த மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். அதனால எல்லா கட்சிகளுக்குள்ளாரையும் ஆடுபுலி ஆட்டம் ரொம்ப ஆவேசமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. நிறைய சுவாரஸ்யங்களுக்கும் பரபரப்புகளுக்கு மட்டும் பஞ்சம் இல்லைங்க, புரிஞ்சிக்க முடியுது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.